ஒருத்தங்க இப்படி சொல்லி கேட்டேன், உங்களுடைய ட்ரீமை சுருக்காதீங்க, உங்க விசுவாசத்தை பெருசாக்குங்க. உங்க கனவுகளை சுருக்கிறாதீங்க, உங்க விசுவாசத்தை பெருசாக்குங்க. கர்த்தர் சொல்றாரு, ரொம்ப பெருசா கேளு, என்னால முடியாததை உன்னால கேட்டுற முடியுமா என்ன? பெரிய காரியங்களை கேளு. சிலர்லாம் இயேசுவே ஆஃப் பண்ணி விட்டாங்க. ரெண்டு பேர் இருக்காங்க பைபிள்ல. இந்த ரெண்டு பேரு இயேசுவே வாயில கை வைக்க வச்சுட்டாங்க. யாரா அவன்? அதுல ஒண்ணு யாருன்னா நூற்றுக்கு அதிபதி. அவன் வந்து நீர் ஒரு வார்த்தை சொல்லும் என் வேலைக்காரன். இயேசு ஸ்டன்னாய் நின்றாரு. டேய், உங்கள யாராவது இப்படி கேட்டிருக்கீங்களாடா? இஸ்ரவேல்ல ஒருத்தனும் கூட இந்த விசுவாசம் இல்ல. வெளியிருந்து ஒருத்தன் வந்து என்கிட்ட கேக்குறான், இங்க இருந்து சொல்லுங்க, அங்க என்ன ஆயிருவான்? இவ்வளவு பெரிய விசுவாசமா? அடுத்தது இன்னொரு அம்மாக்கு சொன்னார். இயேசு கிட்ட வந்து என் பிள்ளை விடுதலை ஆகணும், ரொம்ப கஷ்டப்படுது, விடுதலை ஆகணும்னு சொன்னோன்னே பிள்ளையின் அப்பத்தை நாய்க்குட்டிக்கு என்ன பண்ண மாட்டேன்ட்டாரு, போட மாட்டேன்ட்டாரு. அன்னைக்கு வந்து யூதர்களை தவிர மற்ற எல்லாரையுமே அவங்க நாய்க்குட்டின்னு தான் பார்த்தாங்க. அதனால இப்ப அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்தது யூதர்களுக்காக, அவங்களாம் ஃபர்ஸ்ட் ஹீல் ஆகட்டும், அப்புறம் உங்களுக்கு காஸ்பல் வரும்ங்கிறாரு. ஆனா இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, நீங்க பிள்ளைகளுக்கே கொடுத்துருங்க, அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஏதாவது துணிக்கே விழுகும்ல, அதுல ஒண்ணு நான் எடுத்துட்டு போறேனே. ஆள் ஆஃப் ஆயிட்டாரு. அம்மா, உன்னுடைய டைமுக்கு முன்னாடி அற்புதத்தை வாங்குறேம்மா, உனக்கு அற்புதம் இல்லைன்னு சொல்ல, அற்புதத்துக்கு டைம் இருக்கு, வெயிட் பண்ணுன்றேன். ஆனா இந்த அம்மா இயேசு கிட்ட என்ன பேசுதுன்னா, பரவாயில்ல கொஞ்சம் கொடுங்க நான் வாங்கிட்டு போறேன். இயேசு சொன்னார், உன் விசுவாசம் பெருசு. நிறைய இடத்துல ஆண்டவர் இப்போ சிலர்லாம் ஆழம் பார்ப்பாங்க, எவ்வளோ ஆழமா இருக்குது ஆற்றுல இறங்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு காலை விட்டு என்ன பண்ணுவாங்க, ஆழம் பார்த்துட்டு இறங்குவாங்களே. நம்மளெல்லாம் கர்த்தர் ஆழம் பார்ப்பார் தெரியுமா? எப்படி தெரியுமா? எந்த அளவுக்கு இவன் விசுவாசிப்பான், இது இவன் தாங்குவான், அவன் இவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குதா? He asked some questions. சில கேள்வியை சிலது அப்படி ஆரம்பிச்சுடுவார். நம்ம ஃபேஸை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறேன், பருப்பு இங்கே வேகாது. ஏன்னா சிலருக்கு சூப்பர் நேச்சுரல் மேலே என்ன இருக்காது, நம்பிக்கையே இருக்காது. சிலருக்கு ஆவிக்குரிய உலகத்து மேலே நம்பிக்கை இருக்காது. அதெல்லாம் அன்னைக்கு நடந்துச்சு பிரதர், இன்னைக்கு நடக்காது, அப்ப நீ டோரை க்ளோஸ் பண்ணிட்டு முடிஞ்சு உனக்கு. நான் சொல்றேன், இது வரைக்கும் நடக்கலைனாலும் எனக்காக கர்த்தர் செய்வார் பிரதர், எனக்காக ஒரு வாசல் திறக்கும். முந்தினதை நினைக்காதன்ட்டாரு, பூர்வமானதை சிந்திக்காதன்ட்டாரு. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும்னு சொல்லி இருக்கிறாரு, நான் நம்புறேன். ஆண்டவர் சிலர்கிட்ட அப்படி பேசி பார்க்கிறார், அப்படி சொல்லி பார்க்கிறார், ரெடி ஆவானா? சிலருக்கு ஆண்டவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, சப்போஸ் நீங்க அவர் சொல்றதுக்கு நீங்க ரெடியா இல்லைன்னு வைங்களேன், அவர் கிளம்பி போறதில்லை, உங்க லெவலுக்கு அவர் இறங்கிடுறார். உங்க லெவலுக்கு அவர் இறங்கிடுவார். சொல்லி பார்ப்பாரு, நீங்க ரெடியா இருந்தா ஓகே ரைட், சூப்பரா கொண்டு போயிடுவாரு. இல்லப்பா இவன் அந்த அளவுக்கு இவனுக்கு விசுவாசம் பத்தாது, இவன் ரொம்ப லோக்கலா யோசிக்கிறானா, சரி விடு, நான் உனக்காக நான் என்ன பண்றேன், நான் இறங்கி வரேன் அப்படின்னு நீங்க கேட்கறத உங்களுக்காக செஞ்சு, உங்களுக்காக இறங்கி கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு அப்படி உங்களை மேல கொண்டு வருவார்.
அப்படித்தான் சரித்திரத்துல செஞ்சிருக்கிறார். சரியா? முதல் தடவை இஸ்ரவேல் ஜனம் எகிப்திலிருந்து வெளியே வந்தோன்னே, ஏய் பாடுறா என் ஜனங்கள்கிட்ட நான் பேசுறேன்னு மேகத்தில் இறங்கி அப்படின்னு பேசணும்னு அவன் என்ன பண்ணிட்டானா, பயந்துட்டு நீங்க பேசாதீங்க, எங்களுக்கு மோசேட்டு மூலமா என்னையே வேணான்ட்டியா, ஓடி போயிரு செத்துருன்னுலாம் சொல்ல. சரிடா விடு, மோசையை வச்சாவது நான் உங்கள்கிட்ட என்ன பண்ணிக்கிறேன், அவன் லெவலுக்கு இறங்குனாரு பார்த்தீங்களா, அங்கதான் கர்த்தர் யாருன்னு காட்டுறாரு. நீ கேட்கலன்றதுக்காக உன்னை விட்டு போறவர் கிடையாது. நீ கேட்கிற வழியிலேயே நான் வரேன், நீ எதிர்பார்க்கறதையே நான் செய்யறேன், நீ விரும்புற மாதிரியே செஞ்சு கடைசியில நான் யாருன்றதை உனக்கு காட்டுறேன். அதனால நான் என்ன சொல்றேன், அவ்வளோ டைம் விடாதீங்க. You are delaying God. கர்த்தர் பெருசா பேசுறாருல, அப்படியே பிடிச்சிருங்க. அவர் அப்படியே பிடிச்சிரு. ஆண்டவரே நீங்க இதை செய்ய போறதுக்காக நன்றி, இதை நீங்க எனக்கு செய்து காட்ட போறதுக்காக நன்றின்னு சொல்லிருங்க. அவரை கீழே இறக்காதீங்க, நீங்க மேல வாங்க. ஒருத்தங்க இப்படி சொல்லி கேட்டேன், உங்களுடைய ட்ரீமை சுருக்காதீங்க, உங்க விசுவாசத்தை பெருசாக்குங்க. ஒரு புக் எழுதியிருக்கிறாங்க, உங்க கனவுகளை சுருக்கிறாதீங்க, உங்க விசுவாசத்தை பெருசாக்குங்க. நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, பெருசா கேட்கலான்னு நினைச்சு அப்படியே நம்ம இருந்தாலும் இவ்வளோ கொஞ்சம் ஓவரா தெரியுது, கொஞ்சம் குறைச்சிடலாம். இல்லை இல்லை, கர்த்தர் சொல்றாரு ரொம்ப பெருசா கேளு, ரொம்ப பெருசா கேளு. நான் செய்ய முடியாததை நீ கேட்டுருவியா என்ன? என்னால முடியாததை உன்னால கேட்டுற முடியுமா என்ன? பெரிய காரியங்களை கேளு. நான் என்ன சொல்றேன்னா, சிலர்லாம் இயேசுவே ஆஃப் பண்ணி விட்டாங்க. ரெண்டு பேர் இருக்காங்க பைபிள்ல. இந்த ரெண்டு பேரு இயேசுவே வாயில கை வைக்க வச்சுட்டாங்க. யாரா அவன்? அதுல ஒண்ணு யாருன்னா நூற்றுக்கு அதிபதி. அவன் வந்து அவர் சொல்றாரு, நீர் ஒரு வார்த்தை சொல்லும் என் வேலைக்காரன். இயேசு ஸ்டன்னாய் நின்றாரு. டேய், உங்களை யாராவது இப்படி கேட்டிருக்கீங்களாடா? இஸ்ரவேல்ல ஒருத்தனும் கூட இந்த விசுவாசம் இல்லை. வெளியிருந்து ஒருத்தன் வந்து என்கிட்ட கேட்கறான், இங்கிருந்து சொல்லுங்க, அங்க என்ன ஆயிருவான்? இவ்வளோ பெரிய விசுவாசமா? அடுத்தது இன்னொரு அம்மாவுக்கு சொன்னார். ஒரு அம்மா வந்து இயேசுகிட்ட வந்து, என் பிள்ளை விடுதலை ஆகணும், ரொம்ப கஷ்டப்படுது, விடுதலை ஆகணும்னு சொன்னோன்னே, பிள்ளையின் அப்பத்தை நாய்க்குட்டிக்கு என்ன பண்ண மாட்டேன்ட்டாரு, போட மாட்டேன்ட்டாரு. அன்னைக்கு வந்து யூதர்களை தவிர மற்ற எல்லாரையுமே அவங்க நாய்க்குட்டின்னு தான் பார்த்தாங்க. அதனால இப்போ அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்தது யூதர்களுக்காக, அவங்களாம் ஃபர்ஸ்ட் ஹீல் ஆகட்டும், அப்புறம் உங்களுக்கு காஸ்பல் வருங்கிறாரு. ஆனால் இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் பிள்ளைகளுக்கே கொடுத்துருங்க, அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஏதாவது கீழே விழுகும்ல, துணிக்கே விழுகும்ல, அதில் ஒன்று நான் எடுத்துகிட்டு போகிறேனே. ஆள் ஆஃப் ஆயிட்டாரு. அம்மா, உன்னுடைய டைமுக்கு முன்னாடி அற்புதத்தை வாங்குறேம்மா, உனக்கு அற்புதம் இல்லைன்னு சொல்ல, அற்புதத்துக்கு டைம் இருக்கு, வெயிட் பண்ணுன்றேன். ஆனால் இந்த அம்மா இயேசுகிட்ட என்ன பேசுதுன்னா, பரவாயில்ல கொஞ்சம் கொடுங்க நான் வாங்கிட்டு போறேன். இயேசு சொன்னார், உன் விசுவாசம் பெருசு, you have advanced me, என்னையே நீ ஸ்பீட் ஆக்கிட்ட, நீ என்னைய முன்னாடி செய்ய வச்சுட்ட. ரெண்டு பேரு இயேசுவை ஆச்சரியப்பட வைத்து விட்டார்கள். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க லெவலுக்கு இயேசுவை கொண்டு வராதீங்க, அவர் லெவலுக்கு நீங்க மேல வாங்க. He speaks greater things. Amen.